ஒரு சிறு அசைவு அவனை காட்டிக் கொடுத்து விடும். கூர்மையான கண்களைக் கொண்ட புலிப்பாம்பு தவளையை வேட்டையாடுவதில் கிங்கு. ஒருமுறை சாப்பிட்டால் பல நாட்கள் சாப்பிடாமல் இருக்கும். தவளை தப்பிக்க வேண்டும். ஆனால் அது ஓடிவிடவில்லை, அசைவில்லாமல் உட்கார்ந்து அதிசயமான ஒன்றை செய்கிறது. தனது இரத்த அணுக்களின் தொண்ணூறு சதவீதத்தை கல்லீரலில் சேமித்து பின்னர் தனது உடல் உறுப்புகளில் பலவற்றை இயல்பான அளவின் விட மூன்றில் ஒரு பங்காக அப்படியே கண்ணுக்கு புலப்படாமல் மறைந்து விடுகிறது. அதனால் ஒரு அசைவு தவளையை காட்டிக் கொடுத்துவிடும். எனவே தவளை அசையாமல் இருக்க வேண்டும். பாம்பினால் கண்டு பிடிக்க முடியாமல் போகிறது. பூமியில் உள்ள அரிய வகையான உயிரினங்களில் ஒன்று கண்ணாடி தவளை. இது தன்னை பாம்பிடம் இருந்து மறைந்து கொண்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் திறமை கொண்டது.